Jeyame Jayaam சப்ஸ்கிரைபர்ஸ் வாட்சஸ்க்கு ஃபர்ஸ்ட் thank பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு கன்னி ராசி கன்னி லக்னம். கன்னி ராசியோட சில சிறப்புகள் உங்ககிட்ட பகிரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். கன்னி ராசி வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா லீனா இருப்பாங்க. அவங்கள அழகா வந்து மெயின்டைன் வந்து பண்ணிப்பாங்க. இவங்க கிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மனசுதான் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க கிட்ட ரொம்ப சகஜமா பழகி அவங்க அன்புக்கு இணையவர்களா வந்து ஆவாங்க. இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே தர்ம சிந்தனையோட வந்து இருப்பாங்க. சில பிறந்தவங்க ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், பேங்கிங் செக்டார்ல கணக்கு போடுற வேலையில இருந்தா டாப்ல வந்து வருவாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமாராக தான் இருக்கும். செகண்ட் ஹாஃப் சூப்பராக வந்து செஞ்சு முடிப்பாங்க. எடுத்த காரியத்தை அழகா முடிப்பாங்க செகண்ட் ஹாஃப்ல. ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் பியூட்டிஃபுல்லா இருக்கும். இவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒருத்தவங்க மேல அன்பு செலுத்திட்டாங்கன்னா சேம் எக்ஸ்பெக்டேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது கொஞ்சம் கம்மியா இருக்கும் மத்தவங்க கிட்ட இருந்து வரும்போது. ஸோ அதை பத்தி நீங்க வந்து திங்க் பண்ணக்கூடாது. இவங்க வணங்க வேண்டிய பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து புதன் பகவான். அப்புறமா வந்து சனிக்கிழமை இல்ல புதன்கிழமை வந்து மகாவிஷ்ணு வழிபாடு வாழ்க்கையில சிறப்பு வந்து தரும். இன்னும் நீங்க கன்னி ராசியை பத்தி தெரிஞ்சுங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல அப்டேட் பண்ணுங்க, சீக்கிரம் ரிப்ளை பண்றேன்.